சேலத்தில் அரசின் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் அரசு பணியாளர்கள். தி.மு.க. அரசு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என அரசு ஊழியர்கள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் கோட்டை மைதானத்தில் தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசு அலுவலர்களுக்கு 7வது ஊதிய குழு நிர்ணயித்த 21 மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும், பேரூராட்சிகளில் தனியார் மையம் மூலம் மக்களை தேர்வு செய்யும் அரசாணை எண் 152 மற்றும் 1039 உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், தலைமை செயலகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மாலை நேர கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டார்கள்.
ரத்து செய், ரத்து செய். புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. வழங்கிடு, வழங்கிடு. சரண் விடுப்பினை வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. ஊதிய குழு நிலுவைத் தொகையினை வழங்கிடு. 21 மாத நிலுவைத் தொகையை வழங்கிடு. கலைந்திடு, கலைந்திடு. இடைநிலை ஆசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்களின் ஊதிய முறைப்பாடுகளை கலைந்திடு. நிரப்பிடு, நிரப்பிடு. காலி பணியிடங்களை நிரப்பிடு.